ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மல்லாட்டை சட்னி தாங்க. அது வந்து வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ஊர் கடலக்காய் சட்னி தான், பீனட்டு தான். அந்த பீனட்டில் நிறைய வித சத்துக்கள் இருக்குங்க. சில வீட்டில் குழந்தைங்க அதெல்லாம் வந்து ட்ரை நட்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு சட்னியாக வாரத்தில் 2 நாள் வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் அந்த ஸ்ரீலங்கன் ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் செஞ்சுருக்கேன். அதாவது இட்லிக்கு இந்த சட்னி நல்லா தாளிப்போட காரசாரமான, ஏன்னா அந்த வெறும் பீனட் மட்டும்தான், தேங்காய் போடுறது இல்லைங்க. அதனால் கொஞ்சம் அது வந்து இனிப்பு கொடுக்குங்கிறதுனால நல்லா ஸ்பைஸியாக காரம் வந்து நல்லா அந்த காரம் புளிப்பெல்லாம் இருக்கிற மாதிரி போட்டு நான் பண்ணியிருக்கேன். ரொம்பவுமே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இன்றைக்கி இந்த ரெசிபியை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த ரெசிபியை பார்க்குற முடியாது எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பட்டனை தட்டுங்க. இப்போ நான் அந்த ஒரு வாணலியை வந்து அடுப்பில் வச்சுட்டு இப்போ அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கிறேன். இப்போ அந்த சட்னிக்கு வந்து ஒரு 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு தான் நான் பண்ணுறேன். இப்போ இதில் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் 3 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். ஏன்னா வேர்க்கடலை வந்து இனிப்பு கொடுக்குங்கிறதுனால நான் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கேன், தாராளமாகவே இருக்கணுங்க. அதுக்கப்புறம் சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துருக்கிறேன். ஆனால் ஸ்பைசி வந்து நல்லா இருக்கணும், இல்லைன்னா ஒரே மாதிரி இனிப்பாக தான் இருக்கும். இப்போ அந்த வேர்க்கடலை வந்து நான் லேசாக வெறும் வாணலியில் வந்து வறுத்தெடுத்து அந்த தோலை மட்டும் நான் நீக்கிட்டேன். அதுக்கப்புறமா அப்படியே நான் வந்து சேர்த்திருக்கிறேன். ரொம்ப நேரம் வறுக்கணுங்கிறதுல அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம் மட்டும் நம்ம கலர் நல்லா சேஞ்ச் ஆகி பச்சை மிளகாய் கலர் சேஞ்ச் ஆகியிருந்தால் போதுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தகுந்த உப்பு போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். ஏன்னா இதில் இருக்கிற ஸ்பைசியோட நம்மளுக்கு இன்னும் அந்த இனிப்பு தான் கொடுக்கும். இப்போ தாளிப்புக்கும் நான் காஞ்ச மிளகாய் சேர்த்த போகிறேன். ஒரு பெரிய வெங்காயம் வந்து பாதி அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் தாராளமாக தண்ணி விட்டுக்கணுங்க. இது நம்ம நார்மல் சட்னியை விட இது வந்து நல்லா தண்ணி மாதிரி இருக்கணும். அதாவது இந்த மதுரை தண்ணி சட்னி மாதிரின்னு சொல்லலாம். இப்போ அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் கடுகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், அந்த பெரிய வெங்காயம், இது வந்து நம்ம தஞ்சாவூர் சைடு தாளிக்கிற மாதிரியே தான் நம்ம தாளித்து அதில் கொட்டிக்கணும். அந்த சிவப்பு மிளகாய் காரம் கூட நம்மளுக்கு அதில் நல்லா சேரணும். இந்த சட்னி ஆடிட்டு 1 மணி நேரம் அப்படியே தட்டு போட்டு மூடிடுங்க. அதுக்கப்புறமா இட்லி வந்து நீங்கள் சாப்பிட்ற டைமில் இட்லி ஊற்றி இந்த தண்ணி சட்னி அப்படியே மேலே விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா ஆயிடுச்சு, தாளிப்பு முடிஞ்சது. இப்போ தாளித்து அதை வந்து அதிலேயே கொட்டிக்கலாங்க.
நல்ல ஒரு காரசாரமான குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது வந்து கெட்டும் போகாது, ஏன்னா நம்ம தேங்காயும் போடல. நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் மெனுவாக கூட இதை கொடுத்து விடலாங்க. இந்த கடலக்காய் சட்னியை ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா காலையில் செஞ்சுட்டு நைட்டு வந்து செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க கூட இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக செஞ்சு வச்சுக்கலாம். நைட் டின்னருக்குமே வந்து யூஸ் ஆயிரும். இப்போ நான் தாராளமாக தண்ணியும் விட்டுட்டேன். இன்னும் கூட தண்ணி வேணுங்கிறவங்க விட்டுக்கலாம். ஏன்னா நான் வந்து பச்சை மிளகாய் காரமெல்லாம் கொஞ்சம் நல்லா தூக்கலாக தான் போட்டிருக்கேன். இப்போ அருமையாக அந்த சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நான் டேஸ்ட் பார்க்க வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா அந்த தாளிப்போட அந்த சிவப்பு மிளகாய் காரமெல்லாம் நல்லா இறங்கி இப்போ கிட்டத்தட்ட எனக்கு 1 மணி நேரம் ஆயிடுச்சு. எப்பயுமே எந்த ஒரு ஃபுட்டு பண்ணாலுமே நம்ம அப்படியே ஊற வச்சிடணும், அதுக்கப்புறமா தான் சாப்பிடணும். இப்போ நான் வந்து டேஸ்ட் பண்ணுறேங்க. அருமையான நல்லா ஸ்பாஞ்ச் இட்லிக்கு இந்த சட்னிக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க.